மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு கச்சியப்பர் அருளி செய்த கந்தபுராணத்தை பற்றி பேசுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு திரு முருகன் உதித்தான். உதித்ததுக்கு பிறகு கைலாயத்தில் 1,00,009 வீரர்களை இறைவனும் இறைவியும் வாழ்த்தினார்கள். இப்ப இறைவன் இறைவியை பார்த்து சொல்கிறாளாம், வா, நம்முடைய குமாரனை சரவணத்திற்கு சென்று அழைத்து வரலாம் என சொல்லி அம்பிகையை அழைத்து கொண்டு சரவணத்திற்கு செல்கிறார்கள். அந்த இடத்தில் 6 குழந்தைகளாக முருகப்பெருமான் இருக்கின்றார். அந்த வேளையில் கௌரியை நோக்கி, எம் ஐயன் இந்த நின் மகனை தன்னை கொடு வருக. இந்த வார்த்தை தான் பார்க்கணும். இந்த நின் மகன்தனை கொடு வருக என எம்ப சுந்தரம் கெழுவிடையினும் துண்ணென இழிந்து சிந்தை கொண்ட பேராதரத்தன்னொடும் சென்றாள். அந்த இடத்துல போன உடனே ஒரு அழகான விஷயம், அதாவது திருமணமாகி வரும் மருமகளை எப்படி நாம் நடத்த வேண்டும் அப்படின்றதுக்கு சிவபெருமான் ஒரு அழகான உதாரணம் தருகின்றார். உன்னுடைய மாமியாருக்கு சென்று நீ இதை கொடு, உன்னுடைய நாத்தனாருக்கு இதை கொடு, உன்னுடைய மாமனாருக்கு இதை கொடு. அதாவது என் அப்பாவுக்கு இதுதான் பிடிக்கும், என் அம்மாக்கு இப்படி பிடிக்கும், இப்படியும் கணவன் சொல்லலாம். ஆனா மனைவியை பார்த்து உன்னோட மாமியாருக்கு இப்படி பண்ணாதான் ரொம்ப பிடிக்கும், உன் நாத்தனாருக்கு, அதாவது எல்லா உறவையும் அவளோடு சேர்த்து இணைத்து சொன்னால், ஓ இனி இதுதான் என் இல்லம் என்ற ஒரு அழகான சிந்தனை அந்த மகளுக்கு வரும். அதை தான் இங்கே அழகாக சிவபெருமான் கையாளுகின்றார். போய் என்னோட குமாரனை போய் கூட்டிட்டு வா அப்படிலாம் சொல்லல. போ கௌரி, உன்னுடைய மகனை அழைத்து வா அப்படின்னு சொன்ன உடனே அதுவரை அம்பிகைக்கு கொஞ்சம் வருத்தம் தான். என் துணை இல்லாமல் ஐயனால் வந்துவிட்ட குழந்தைன்னு இருக்கும் பொழுது உன் மகனை அழைத்து வா அப்படின்னு உரிமையாக சொல்லும் பொழுது ரொம்ப ஆனந்தத்தோடு பார்வதி எப்படி செல்கிறாளாம். இருவரும் விடை மீது சென்றார்கள். அந்த விடையிலிருந்து இறங்கிய பார்வதி அந்த முருகப்பெருமானிடம் சென்று அந்த அழகு குழந்தையை, தன்னுடைய மகனை அப்படியே அள்ளி அணைக்கிறாளாம். அந்த அள்ளி அணைக்கும் பொழுதே பார்வதிக்கு பால் சுரந்து விட்டதாம். அவள் எப்படி அந்த குழந்தை, 6 குழந்தை இருக்குங்க, ட்வின்ஸ் குழந்தைங்க, இரட்டை பிறப்பு இருந்தாலே அந்த குழந்தைகளை ஒரு தாய் ஒரே சமயத்தில் வாரி அணைப்பது கொஞ்சம் கஷ்டம். இப்ப 6 குழந்தைகள் பார்வதிக்கு, அதை எப்படி எடுத்தாலாம்? சரவணம் தன்னில் தனது செய் ஆறுரும் தனையும் இரு கரங்களால் அன்புடன் எடுத்தனள் புள்ளி. புள்ளினா அனைத்து.
திருமுகங்கள் ஓர் ஆறு பன்னிரு புயம் சேர்த்த உருவம் ஒன்றென செய்தனள் உலகம் ஈன்று உடையாள். ஓ, அவளுக்கு அது ஒரு குழந்தை தானா? இல்ல இல்ல, அந்த ஒரு குழந்தையும் பிள்ளையா இருந்தானா? இல்லை. பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே அப்படின்றது அபிராமி அந்தாதி. புவனமம் அதாவது உலகத்தை, உயிர்களை மட்டும் அல்ல வனத்தையும் உருவாக்கியவள் வனதுர்கை. வனத்தை உருவாக்கியவள், இங்கு இருக்கும் எல்லா ஜீவராசிகளையும் உருவாக்கியவள், நம்மை மாதிரி மனிதர்களையும் உருவாக்கியவள், புவனம் அனைத்தையும் ஈன்றவள் உலகத்தாய் தான் பராசக்திக்கு பேர். அப்படி இருந்தவள் அந்த 6 குழந்தைகளும் அப்படியே புள்ளின அணைத்தாள். அணைத்த உடனே முருகப்பெருமான் இப்பொழுது மறுபடியும் ஒரு திருமுருகனாக மாறினான். ஆனால் முகங்கள் 6 கரங்கள் 12 கொண்டு முருகப்பெருமான் மறுபடியும் எப்படி உதித்தானோ அதே அற்புத கோலத்தில் பார்வதி அந்த 6 குழந்தைகளை அணைத்த உடனே அதே கோலத்தில் நின்றானாம். சரவண பொய்கையில் 6 சேய்களையும் அப்படியே ஆவலோடு அணைத்து அப்படியே ஒரு முருகனாக அழைத்து வந்து அந்த சரவணத்தில் இருக்கும் படித்துறையில் அமர்ந்தாளாம். அம்பிகைக்கு உண்ணாமுலை அபீத குச்சலாம்பாள்னு ஒரு பெயர் உண்டு. அப்படி என்றால் யாருமே அவளிடத்தில் வாய் வைத்து பால் குடிக்காதவர்கள். அந்த முருகன் குழந்தையை பார்த்த உடனே அவளுக்கு பால் சுரந்ததாம். ஒரு ரத்தின கிண்ணத்தில் அந்த குழந்தைக்கு தன்னுடைய பாலை அம்பிகையானவள் கொடுத்தாளாம். சம்பந்தருக்கு தங்க கிண்ணத்தில் கொடுத்தாள், இங்கே ரத்தின கிண்ணத்தில் பாலை கொடுக்கின்றாள். அந்த இடத்தில் ஞான, அதாவது அம்பிகையினுடைய பால் ஞானப்பால், அதை குடித்ததால் தான் சம்பந்தருக்கு ஞான சம்பந்தர்ன்ற அற்புத நாமம். இங்கே முருகனும் அம்பிகையினுடைய பாலை ரத்தின கிண்ணத்தில் குடித்ததால் தான் ஞான ஸ்கந்தன்ற பெயர் வருது. யாரெல்லாம் அம்பிகையினுடைய பாலை கொடுத்தார்களோ அவர்களுக்கு தான் ஞான அப்படின்ற ஒரு பெயரையே சேர்த்துக்க முடியும். அதாவது இந்த எக்ஸாம் எழுதினாதான் நமக்கு இந்த டிகிரியை போட்டுக்கலான்றது வந்து ரொம்ப பேச்சு வழக்குல சொன்னா அவங்க எல்லாருக்கும் புரியும். அது மாதிரி யாரெல்லாம் அம்பிகையின் பாலை குடித்தார்களோ, ரெண்டே பேர், ஞான கணபதியெல்லாம் கிடையாது பேர், முருகப்பெருமானும் சம்பந்தரும் குடித்ததால் தான் முருகனை ஞான ஸ்கந்தன் என்றும் சம்பந்தரை ஞான சம்பந்தர் என்றும் நாம் அழைக்கின்றோம். அதுவும் பாருங்கள், ஸ்கந்தன் அப்படின்னா என்ன? வடமொழியில ஸ்கந்தன் அப்படின்றோம். வியாசர் எழுதியதே என்ன? தமிழில் கச்சியப்பர் கந்தபுராணம் எழுதினாலும் வடமொழியில் வியாசர் எழுதியதற்கு உண்மையான பேர் என்ன? மகா ஸ்காந்தம் அப்படின்னு எழுதியிருக்கார். ஸ்காந்தம் அதாவது ஸ்கந்தனின் வரலாறு ஸ்காந்தம். அப்ப ஸ்கந்தம் அப்படின்றது வடமொழி, கந்தன் என்பது தமிழ் மொழி. ஸ்கந்தம்னா என்னன்னா ஒரு விஷயத்தை அப்படியே சேர்க்கறதுக்கு பேரு தான் ஸ்கந்தம் அப்படின்னு பேராம். அப்ப 6 குழந்தைகளாக இருந்ததை பார்வதி அப்படி சேர்த்ததால் அந்த குழந்தைக்கு ஸ்கந்தன் அப்படின்ற பேர். அதேதான் தமிழிலும் நிறைய விஷயங்களை சேர்த்ததால் அதற்கு கந்தன் அப்படின்ற பெயர் உண்டு. ஆறாக இருந்த குழந்தையை ஒரு திருமுருகனாக சேர்த்து அந்த இடத்தில் 6 முகங்களோடும் 12 கரங்களோடும் இருந்ததால் அவனை ஸ்கந்தன் என்றார்கள். வெறும் ஸ்கந்தன் அல்ல, பார்வதி தேவி அபீத குச்சலாம்பாள் உண்ணாமுலையாளின் பாலை ரத்தின கிண்ணத்தில் படித்துறையில் அமர்ந்து பார்வதியானவள் முருகப்பெருமானுக்கு அழகாக கொடுத்தாளாம். அதை அருந்தியதால் அவன் வெறும் ஸ்கந்தன் அல்ல, ஞான ஸ்கந்தன் என்ற பெயரை வைத்தான். அறிவு என்பது கல்வியால் வந்துவிடும். ஞானம் என்பது, அந்த விஸ்டம் என்பது கடவுளின் அருளின்றி நாம் யாருக்கும் கிடைக்காது. அதனால் இறைவனை தஞ்சம் அடைவோம், ஞானத்தினை பெறுவோம். தொடர்ந்து நம்முடைய கந்தபுராணத்தை நாம் சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.